அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு நான் பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிடன் அடிப்படையில், பஞ்சாங்க அடிப்படையில் சந்திராஷ்டமம் என்று நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். சந்திராஷ்டமம் அன்று நாம் சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று முன்னோர்கள் 100% கூறியிருக்கிறார்கள். ஏன்னா சந்திராஷ்டமம் அன்று எந்த காரியம் செய்தாலும் அதில் தடங்கள் ஏற்படும். இப்போ ஒருத்தவங்க சுற்றுலா போகிறாங்க, இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்கன்னா தடங்கள் ஏற்படும். ஏன்? ஆபத்துகள் வரலாம், விபத்துகள் வரலாம். அதனால் சந்திராஷ்டம நாளன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் முன்னோர்கள் அதை குறிப்பிட்டு நம்மளுக்கு கூறிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சந்திராஷ்டமம் என்றால் என்ன? அது ஒரு கேள்வி வரும்ல. சந்திராஷ்டமம் எதனால் சொல்கிறாங்க ஜோதிடர்கள்? எதன் அடிப்படையில் இந்த சந்திராஷ்டமம் நிர்ணயிக்கப்படுகிறது? அதாவது சந்திராஷ்டமம் ரெண்டு வகை இருக்குது. ஒரு வகை ராசி, இன்னொன்று நட்சத்திரம். இப்போ ராசியை பொறுத்த மட்டும், இப்போ ஒரு ஜாதகர் பிறந்த ஜென்ம ராசியிலிருந்து கோச்சாரத்தில் 8வது ராசியாக சந்திரன் அமரும்போது அது சந்திராசனம் எனப்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஜாதகருடைய ராசியிலிருந்து 8வது ராசியாக சந்திரன் அமரும்போது அது சந்திராசனம் என்று அழைக்கப்படும். அதே போல் ஒரு ஜாதகர் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து 17வது ஒரு நட்சத்திரம் சந்திராசனம் எனப்படும். ஏன்னா இப்போ ஒரு ராசிக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கும். 3 நட்சத்திரத்துக்குள்ள 9 பாதங்கள் அடக்கும். அது 1லேருந்து 4ஆகவும் இருக்கலாம், இல்லை 1லேருந்து 3ஆகவும் இருக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இதன் அடிப்படையில் தான் சந்திராஷ்டமம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் சந்திராஷ்டம நாளன்று நம்ம சுப காரியங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நட்சத்திரன் அடிப்படையில் எப்படி சந்திராஷ்டமம் சொல்கிறார்கள்? இப்போ ராசியின் அடிப்படையில் 8வதா சந்திரன் இருக்கக்குள்ள சந்திராஷ்டமன்றோம். நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 17வது நட்சத்திரம், இப்போ ஒருத்தவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக கோச்சாரத்தில் வருகிறதோ அந்த நட்சத்திரம்தான் அவருக்கு சந்திராஷ்டமம். அவர் பிறந்த நட்சத்திரம் இருந்து இப்போ எடுத்துக்காட்டு அஸ்வினியில் பிறந்திருக்காருன்னா அனுசந்தான் 17வது நட்சத்திரம். அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு இந்த அனுசன நட்சத்திரம் சந்திராசன நட்சத்திரமாக வரும். கருத்தில் கொள்ளுங்கள்.
ஏன் அந்த 16வது நட்சத்திரம் சொன்னாங்கன்னா, இப்போ 16வதாக வரும் நட்சத்திரம் மைத்திர தாரை என்று ஜோதிடத்தில் அழைக்கப்படுகிறது. 16வதாக வரும் நட்சத்திரம் மைத்திர தாரை என்று ஜோதிடத்தில் அழைக்கப்படுகிறது. அது நட்பு நட்சத்திரம் ஒரு ஜாதகருக்கு. அதே போல் 18வதாக வரும் நட்சத்திரம் பரம மைத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. 18வதாக வரும் நட்சத்திரம் பரம மைத்திரம் என்று ஜோதிடத்தில், அதாவது பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. இது நெருங்கிய நட்பு நட்சத்திரம் என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. இப்போ 16வது 18வது நெருங்கிய நட்பு நட்சத்திரமாக வர்றதுனால இந்த இடைப்பட்ட 17வது நட்சத்திரம் பகை நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த நாளை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சியாளர்களும் சரி, ஜோதிடர்களும் சரி, நம்ம முன்னோர்களும் சரி, அந்த நாள் ஒரு ஜாதகருக்கு எப்படி அவர்களுடைய சுப பலனை அளிக்கிறது என்று ஆராய்ச்சி பண்ணி அந்த நட்சத்திர அடிப்படையில் இந்த சந்திராஷ்ட நாளை அவர்கள் குறித்தார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் சாஸ்திரத்தின் அடிப்படையிலும் இயற்கையின் அடிப்படையிலும் உண்மை. சந்திராஷ்டிரம் என்பது சந்திரனை முழுக்க முழுக்க வைத்து குறிக்கப்படுவது தான். அதனால் சந்திராஷ்டிரம் ராசியில் பார்ப்பது மிகவும் சிறந்தது. ஆனால் இந்த நட்சத்திரத்துலேயும் சந்திராஷ்டிரம் இருக்குது, அதை கருத்தில் கொள்ளணும். இந்த நட்சத்திரத்திலன்று திருமணம், காது குத்துறது, வளகாப்பு, வேறு அதை கிரகப்பிரவேசம், இது போல் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது மிகவும் சிறந்தது. ஏன்னா ஒரு நாள் முகூர்த்த நாளாக இருக்கும், ஆனால் அந்த ஜாதகருக்கு அந்த நாள் சந்திராஷ்ட நாளாக அமையும். அது ராசியின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, நட்சத்திர அடிப்படையில் இருந்து இது சுகமுகூர்த்த நாள்னு சொல்லி அந்த நாளை குறிச்சிட்டாங்கன்னா, இப்போ ஒரு திருமணமே குறிச்சிடுறாங்க வச்சுங்க. அப்போ அந்த மணமக்கள் மனம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் இயற்கையின் அடிப்படையில் உண்மை, 100% உண்மை. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் அதாவது ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். சந்திராஷ்டமம் நாளன்று குரு, இப்போ குரு பார்வை கோச்சாரத்தில் வந்து சந்திரன் பார்க்குறாருன்னா 7ஆம் பார்வையை தவிர 5, 9 பார்வைகள் மிகவும் சிறப்பு. அந்த ஜாதகருக்கு சந்திராஷ்டமம் அன்று எதுவும் பண்ணாது. கருத்தில் கொள்ளுங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில், நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் இல்லை, கோச்சாரத்தின் அடிப்படையில் அந்த ஜாதகரை எதுவும் பண்ணாத அன்னைக்கு. அதே போல் அன்று அமாவாசையாக இருந்தாலும் அந்த ஜாதகரை எதுவுமே பண்ணாது, கருத்தில் கொள்ளுங்கள் சந்திராசனம். இது ரெண்டும் சந்திராசனுக்கு விதிவிலக்கு. அப்போ நம்ம எந்த காரியத்தையும் துணிஞ்சு செய்யலாம், எந்த பாதிப்பும் வராது. தெளிவாக கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் ராசியின் அடிப்படையில் எந்த ராசி வந்தால் சந்திராசனன்னு நான் இப்போ சொல்கிறேன், குறித்து வச்சுங்க. நீங்கள் அதாவது உங்களுக்கு எப்போனா பயன்படும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. முக்கியமான காரியங்களை நீங்கள் இறங்கக்குள்ளே இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ராசி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. இப்போ வந்து நான் சொல்கிற ராசி மேசமாக இருந்து விருச்சிகம் வந்து சந்திராசிரம்னு வச்சுங்க, நீங்கள் எளிதில் கண்டுபிடிச்சலாம். இன்றைக்கி விருச்சிக ராசி நம்மளுக்கு சந்திராசனன்னு. அதே போல் நட்சத்திரத்தையும் சொன்னாலும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இப்போ இந்த காலண்டர் பஞ்சாங்கத்தில், அதாவது தேதி கிழிக்கும் காலண்டரில் நட்சத்திரம் தான் காட்டுவாங்க சந்திராசனன்னு. அதே போல் ராசியும் காட்டுறாங்க, ஒரு ஒரு இதில் ராசியும் காட்டுறாங்க. இந்த ராசி இன்று சந்திராசனன்னு நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இது 100ல் 90 பேர் கூட தெரியாது. அதனால் இந்த பதிவை சொல்லலாம் தான் என்னுடைய மனதில் தோன்றியதான் நான் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் ராசியின் அடிப்படையில் சந்திராசன் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. இப்போ ராசி மேச ராசி, சந்திராச ராசி விருச்சிகம். ராசி மேச ராசி, சந்திராச ராசி விருச்சிகம். ராசி ரிஷப ராசி, சந்திராசனம் தனுசு. ராசி ரிஷப ராசி, சந்திராசனம் தனுசு. ராசி மிதுனம், சந்திராசனம் மகரம். ராசி மிதுனம், சந்திராசனம் மகரம். ராசி கடகம், சந்திராசனம் கும்பம். ராசி கடகம், சந்திராசனம் கும்பம். ராசி சிம்மம், சந்திராசனம் மீனம். ராசி சிம்மம், சந்திராசனம் மீனம். ராசி கன்னி, சந்திராசன நட்சத்திரம், சந்திராசன ராசி மேசம். ராசி கன்னி, சந்திராசனம் மேசம். ராசி துலாம், சந்திராசனம் ரிஷபம். ராசி துலாம், சந்திராசனம் ரிஷபம். ராசி விருச்சிகம், சந்திராசனம் மிதுனம். ராசி விருச்சிகம், சந்திராசனம் மிதுனம். ராசி தனுசு, சந்திராசனம் கடகம். ராசி தனுசு, சந்திராசனம் கடகம். ராசி மகரம், சந்திராசனம் சிம்மம். ராசி மகரம், சந்திராசனம் சிம்மம். ராசி கும்பம், சந்திராசனம் கன்னி. ராசி கும்பம், சந்திராசன ராசி கன்னி. ராசி மீனம், சந்திராசனம் ராசி துலாம். ராசி மீனம், சந்திராசன ராசி துலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இதுதான் ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் சந்திராசன ராசி. இதை கருத்தில் கொண்டீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம் நம்மளுக்கு இன்றைக்கி சந்திராசனால் மிகவும் கவனமாக இருக்கணும்னு. ஆனால் முழுக்க முழுக்க சந்திரன், அதாவது சந்திரன் ராசியில் இருக்குள்ள ராசியை வச்சு தான் பெரியவர்களும் முன்னோர்களும் கூறியிருக்கிறார்கள். கருத்தில் கொள்ளுங்கள். ஜோதிட அடிப்படையில் நட்சத்திரங்கள் வருகிறது. நட்சத்திரங்கள் என்றும் அந்த சந்திராசனால் அந்த பலனை செய்யும். அதை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம் சந்திராசனம் வரும்னு சொல்லி இப்போ நான் சொல்கிறேன். இப்போ அஸ்வினி பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் ஒரு ஜாதகர் பிறந்தது அஸ்வினி நட்சத்திரம்னா அவருக்கு சந்திராசன நட்சத்திரம் அனுசம். ஒரு ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம்னா சந்திராசன நட்சத்திரம் அனுசம். நான் அப்படியே லைனாக சொல்லு வரேன், ஏன்னா அது 28 நட்சத்திரம், நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். முதல்ல சொல்கிறது ஜாதகர் பிறந்த நட்சத்திரம், ரெண்டாவதாக அப்படியே சொல்கிறது அதை மறுபடியும் சொல்கிறது அது சந்திராசனம் நட்சத்திரம், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ அஸ்வினினா அனுசம், பரணினா கேட்டை, கிருத்திகைனா மூலம், அதை கிருத்திகைனா கார்த்திகைன்னுவாங்க, கிருத்திகைனா மூலம், ரோகிணினா பூராடம், ரோகிணினா பூராடம், மிருகசீர்ஷனா உத்திராடம், மிருகசீர்ஷனா உத்திராடம், திருவாதிரைனா திருவோணம், திருவாதிரைனா திருவோணம், புனர்பூசனா அவிட்டம், புனர்பூசனா அவிட்டம், பூசன்னா சதயம், பூசன்னா சதயம், ஆயில்யம்னா புரட்டாதி, ஆயில்யம்னா புரட்டாதி, மகன்னா உத்திராதி, மகன்னா உத்திராதி. அதாவது மகம் பிறந்த நட்சத்திரம், உத்திராதி சந்திராச நட்சத்திரம், கருத்தில் கொள்ளுங்க. பூரம்னா ரேவதி, பூரம்னா ரேவதி, உத்திரம்னா அஸ்வினி, உத்திரம்னா அஸ்வினி, அஸ்தம்னா பரணி, அஸ்தம்னா பரணி, சித்திரைனா கிருத்திகை, சித்திரைனா கிருத்திகை, சுவாதினா ரோகிணி, சுவாதினா ரோகிணி, விசாகனா மிருகசீர்ஷம், விசாகனா மிருகசீர்ஷம், அனுசம்னா திருவாதிரை, அனுசம்னா திருவாதிரை, கேட்டைனா புனர்பூசம், கேட்டைனா புனர்பூசம், மூலம்னா பூச நட்சத்திரம், மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பூச நட்சத்திரம் சந்திராசனம், பூராடனா ஆயிலியம், பூராடனா ஆயிலியம், உத்திராடனா மகம், உத்திராடனா மகம், திருவோணனா பூரம், திருவோணனா பூரம், அவிட்டன்னா உத்திரம், அவிட்டன்னா உத்திரம், சதயனா அஸ்தம், சதயனா அஸ்தம், புரட்டாதினா சித்திரை, புரட்டாதினா சித்திரை, உத்திராதினா சுவாதி, உத்திராதினா சுவாதி, கடைசி நட்சத்திரம் ரேவதினா விசாகம், பிறந்த நட்சத்திரம் ரேவதி, சந்திராச நட்சத்திரம் விசாகம். இதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கு எதிர் நட்சத்திரம் எதுன்னு பார்த்துங்க, அதுதான் சந்திராச நட்சத்திரம். இப்போ கணவன் மனைவி எளிய புண்ணியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த நட்சத்திரம் பொறுத்து இருந்திருக்காது. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த மன வாழ்க்கை எளிய புண்ணியமாக மாறுபட்டு இருக்கும். இதன் அடிப்படையில் விவாகரத்து ஆகிறதும் அதிகமாக இருக்குது. மன ஒற்றுமை இல்லைன்னா, நட்சத்திர ஒற்றுமை இல்லைன்னா அந்த பிரச்சனைகளும் ஏற்படும். கவனத்தில் கொள்ளுங்கள். இப்போ அப்பா அம்மா பிள்ளைகள் இருக்கக்குள்ள அவங்களுக்குள்ளேயே அப்பா உடைய பேச்சை பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு இது போல் சந்திராசன நட்சத்திரத்தில் பிள்ளைகள் பிறந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. ஆமாம், அம்மாவுடைய நட்சத்திரம் இப்போ நல்லா இருந்து பிள்ளை அம்மாவுடைய நட்சத்திரத்துக்குள்ளே பிள்ளைகள் அம்மாவுடைய பேச்சை கேட்பாங்க, அப்பா பேச்சை கேட்க மாட்டாங்க. அதுக்கு எதிர்மறை தான். அப்பாவோட நட்சத்திரம் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் நல்ல நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அப்பா பேச்சை கேட்பாங்க, அம்மா பேச்சை பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. இதான் உண்மை. ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திரமே இது போல் சந்திராஷ்டமம் அமைஞ்சிருச்சுன்னா அப்பா அம்மா நட்சத்திரம் பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா இரண்டு பேர் பேச்சுமே பிள்ளைகள் மதிக்க மாட்டார்கள். இதுதான் ஜோதிடத்தின் அடிப்படையில், ஆராய்ச்சியின் அடிப்படையில் உண்மை. கருத்தில் கொள்ளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் தான் எதிர் நட்சத்திரம், உங்கள் ராசிக்கு ஒரு ராசி தான் எதிர் ராசி. இதை கருத்தில் கொண்டு இந்த சந்திராத்திர நாளை தவிர்த்து நீங்கள் மிகவும் சிறப்பான வாழ்க்கை வாழ எம்பெருமாள் சிவனிடமும் முருகப்பெருமாள் விநாயகர் பெருமாள் ஆசீர்வாதத்தையும் அருளும்படி இறைவனை நான் வணங்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.